ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி 12ஆம் திருமொழி. இது 8வது பாசுரம். கோவர்த்தனத்துக்கு என்னை உய்த்திடுமின் அப்படின்னு சொல்கிற பாசுரம். கற்றினம் மேய்க்கலும் வைக்கப் பெற்றான், காடு வாழ் சாதியுமாகப் பெற்றான், பற்றி உரலிடையா புண்டான், பாவிகாள் உங்களுக்கு எச்சுக்கொலோ, கற்றன பேசி வசவு உணாதே, காலிகள் உய்ய மழை தடுத்து கொற்ற குடையாக ஏந்தி நின்ன கோவர்த்தனத்து என்னை உய்த்திடுமின். கற்றினம் மேய்க்கலும் மேய்க்கப் பெற்றான், காடு வாழ் சாதியும் ஆகப் பெற்றான், பற்றி உரலிடையா புண்டான், பாவிகாள் உங்களுக்கு எச்சுக்கொலோ, கற்றன பேசி வசவு உணாதே, காலிகள் உய்ய மழை தடுத்து கொற்ற குடையாக ஏந்தி நின்ன கோவர்த்தனத்து என்னை உய்த்திடுமின். கற்றினம் மேய்க்கிலும் கற்று கண்ணுக்குட்டி கன்றுகள் கோஷ்டிய கன்றுகள் கூட்டத்தை மேய்க்கலும் மேய்ப்பதே தொழிலாக கொண்டான். அப்படி மேய்த்தலும் அந்த ஒரு ரொம்ப சின்ன காரியம் இல்லையா? ஆனால் கற்றினம் மேய்த்தலும் மேய்க்கப் பெற்றான், அந்த சின்ன காரியத்தையும் செய்தான். கற்றினம் மேய்ப்பதையே தொழிலாக பெற்றவனுமானான். காடு வாழ் சாதியும் ஆகப் பெற்றான். வீட்டை விட்டு காட்டிலே தங்கி வாழும்படியான சாதியிலும் அவன் பிறந்தான். அர்த்தமாகுதுன்னு உங்களுக்கு? அதாவது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன காரியங்கள், ஈன செயல்கள் சொல்லாமல் இல்லை, ரொம்ப தாழ்வான காரியங்கள், ஒன்றும் பெரிய புத்திசாலித்தனமான வேலைகள் இல்லை அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம். கற்றினம் மேய்க்கலும் காய்க்கப் பெற்றான், காடு வாழ் சாதியும் ஆகப் பெற்றான், பற்றி உரலிடை ஆப்புண்டான். இவன் பற்றி இவன் வெண்ணையை திருடி உண்டான் என்று கண்டுபிடித்து அதனால் அவள்கிட்ட ஆயர்களிடம் மாட்டிண்டு உடலிடையா புண்டான், உரல்ல கட்டப்பட்டான் அவன். பாவிகாள் உங்களுக்கு எச்சுக்கொலோ. இந்த மாதிரியான சிறிய காரியங்களை செய்வதனால அவனை இந்த மாதிரி சௌலபிய காஷ்டங்கள் அப்படின்னு இதுவாக இதில் சௌலபியம்னா ரொம்ப சுலபம், மற்றவர்களால் என்ன பெரிய காரியம் அப்படின்னு நினைக்கும்படியான காரியங்களை செய்து அவன் ஏச்சுக்கொலோ பாவிகாள் உங்களால் தூஷணத்துக்கு உள்ளானான். அது பெருமான சொல்கிறார். அர்த்தமாயிச்சா உங்களுக்கு? கற்றினம் மேய்க்கலும் மேய்க்கப் பெற்றான், காடு வாழ் சாதியும் ஆகப் பெற்றான், பற்றி உரலிடையா புண்டான், பாவிகாள் உங்களுக்கு எச்சுக்கொலோ.
கற்றன பேசி வசவு உணாதே. நீங்கள் இப்படிலாம் புரிஞ்சுட்டு கண்ணனை பற்றி புரிஞ்சுட்டு கற்றன உங்களுக்கு தெரிஞ்சது எவ்வளவுதான். இந்த மாதிரி தாழ்வாக பேசி வசவு உணாதே என்ற என்னிடம் வசவுகளை ஏற்காதீர்கள். புரிஞ்சா? நீ இது மாதிரிலாம் பேசாதீங்க. இப்படின்னா பேசினீங்கன்னா என்னுடைய வசவுகளுக்கு என்னுடைய பழிப்புக்கு ஆளார்வீர்கள். அப்படிலாம் மாட்டிக்காமல் நீங்கள் என்ன பண்ணுங்க, காலிகள் உய்ய மழை தடுத்து ஆனிரைகள் உஜ்ஜீவிக்கும்படியாக ஆனிரைகளும் ஆய்ப்பாடியில் உள்ள எல்லோரும் உஜ்ஜீவிக்கும்படியாக வானவர்கோன் விடுத்த பெரிய மழையை தடுத்தான். அதான் அர்த்தம். காலிகள் உய்ய மழை தடுத்து கொற்ற குடையாக ஏந்தி நின்ன, ஒரு குடையாக ஏந்தி நின்றான். எந்த கோவர்தனத்தை? கொற்ற குடை. கொற்றம்னா வெற்றியை தரக்கூடிய குடை, எப்பொழுதும் வெற்றி வாகை சூடுகின்ற குடை. அந்த கொற்ற குடையாக ஏந்தி நின்ன அவனால் இப்படி ஒரு கொற்ற குடையாக ஏந்தி நின்ன அந்த கோவர்த்தனத்து என்னை உய்த்திடுமின், கோவர்த்தனகிரியில் போய் என்னை சேர்த்திடுங்கள். ஆனால் வசனம் படிக்கலாமா? கற்றினம் மேய்க்கலும் மேய்க்கப் பெற்றான், காடுவாழ் சாதியுமாகப் பெற்றான், பற்றி உரல் கிடை ஆப்புண்டான், பாவிகாள் உங்களுக்கு எச்சுக்கொலோ. கற்றன பேசி வசவு உணாதே, காலிகள் உய்ய மழை தடுத்து கொற்ற குடையாக எந்தி நின்ன கோவர்த்தனத்து என்னை உய்த்திடுமின். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.